Hello friends, welcome to our channel. இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஊர்லேருந்து இங்கே ராஜஸ்தான் வரைக்கும் ஒரே ட்ரெயினில் தான் வந்தோம். அதாவது ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு. இது வந்து உங்களுக்கு திருச்சியிலேருந்து ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் ஸ்ரீ கங்கா நகர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அது வரைக்கும் இந்த ட்ரெயின் போகுது. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் மட்டும்தான் இருக்குது. அது வெள்ளிக்கிழமை காலையில் நாலரை மணி போல மட்டும்தான் இந்த ட்ரெயின் வந்து உங்களுக்கு இருக்குது. இங்கே ராஜஸ்தான்லேருந்து கிளம்புறது பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு மத்தியானமாக கிளம்புவோம். அவ்வளோதான். வீக்லி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் தான் அங்கேருந்து இங்கே வரும், இங்கேருந்து அங்கே போகும். இப்போ வாங்க நம்ம ட்ரெயின்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா நீட் அண்ட் க்ளீனாக தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏசி கம்பார்ட்மெண்ட் தான். அந்த நார்மல் ஸ்லீப்பரோ இல்லை அன்ரிசர்வ்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஃபுல் ட்ரெயினுமே பார்த்தீங்கன்னா ஏசி கம்பார்ட்மெண்ட்ஸ் தான். அதாவது third A C, second A C, first A C இந்த மாதிரி இருக்கும். வெளியே என்ட்ரு ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க, கண்ட்ரோலர்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அந்த ஏசி கண்ட்ரோல் இருக்குல்ல அது எல்லாமே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா டஸ்ட்பின், வாஷ் பேஷன் அதெல்லாம் எப்பவும் போல ட்ரெயினில் இருக்க மாதிரி தான் இருக்கும். தண்ணியும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். இப்படி தான் இருக்குது ட்ரெயின் உள்ள. அதுக்கப்புறமா சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஏசின்றதுனால எப்பவும் போல் உங்களுக்கு நார்மல் ஸ்லீப்பரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சீட்டோட வித் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே லக்கேஜ் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஃபோல்டு பண்ண முடியாது, அப்படியே தான் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேண்ட்பேக்ஸ் ஏதாவது மாட்டி வச்சுக்கிற மாதிரி ஹூக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா ப்ளக் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மூணு பேர் இருக்கனால மூணு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. மற்ற நார்மல் ட்ரெயின்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று தானே கொடுத்துருக்காங்க ஒரு சைடு. இங்கே வந்து அது மாதிரி கிடையாது. அதுக்கப்புறமா சென்டரில் உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு அடுத்தது என்ன ஸ்டேஷன் வரப்போகுது, எத்தனை கிலோமீட்டர்ல வரப்போகுது அதெல்லாமே டிஸ்பிளே பண்ணுவாங்க. அந்த இடத்துல ட்ரெயின் இப்போ நிற்கிறதுனால எதுவுமே அதில் வரல. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு சைடில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஹோல்டர் அதெல்லாம் வச்சிருப்பாங்க. வெளியே என்ட்ரன்ஸ் கிட்ட ஒரு பெட் கொடுத்துருப்பாங்க. அங்கதான் உங்களுக்கு நம்ம கோச்சுக்கான மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்க இருப்பாங்க. ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம அங்கே போய் சொல்லலாம். நெக்ஸ்ட் சில எமர்ஜென்சி அந்த கைட்லைன்ஸ், அப்புறம் என்னென்ன திங்ஸ்லாம் வந்து உள்ள ட்ரெயின்குள்ள கொண்டு வரக்கூடாது அதெல்லாமே வந்து ஒரு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே ட்ரெயினுக்கு வரும்போது ஷூ தான் போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்லிப்பர் ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வர்றது நல்லது. ஏன்னா இது நம்ம உடனே போய் இறங்குற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட டூ டேஸ் மேலே நம்ம ட்ராவல் பண்ணணும். அதாவது ஃப்ரைடே மார்னிங் கிளம்புறது Sunday morning ten thirty eleven o'clock போல தான் போகும். ஸோ அதனால நமக்கு வந்து ஸ்லிப்பர்ஸ் கண்டிப்பாக தேவை. பெட்ஷீட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையிலத்துக்கும் மத்தியானத்துக்கும் ஃபுட்டு எடுத்துட்டு வந்துட்டோம் வீட்டில இருந்தே. ட்ரெயின் ஃபுட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் பார்த்தீங்கன்னா இட்லியும் தக்காளி தொக்கும் எடுத்துகிட்டு வந்தோம். அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தோம். கர்நாடகாக்குள்ள என்ட்ரானாலே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் க்ரீனரியா சூப்பராக இருக்கும். இந்த ட்ரெயின்ல போகும்போது அந்த வியூஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த பூனே அது பக்கத்துல போகும்போதெல்லாம் ஒரு டென் தேர்ட்டி போல. அதுக்கப்புறமா சமோசா வித்துட்டு இருந்தாங்களா, ஸோ அது வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட ஆஃப்டர்நூன் தான் ஆச்சு. இருந்தாலும் ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ரெண்டு நாள் வேற இதுல போகணுமா, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம்.
அப்படி பேசிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா புளி சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் கொண்டாந்துருந்தோம். அது வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஈவினிங் வந்து மிளகா பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டோம். இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். ஒரு பஜ்ஜி பத்து ரூபான்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. நாங்கள் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் ரேட்டை கேட்டோம். அதுக்கப்புறமா இதுக்கு எதுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப் கொடுத்துருக்காங்கன்றது தெரியல. ஆனால் வெறும் பஜ்ஜி மட்டும் தான் சொல்கிறது. ஈவினிங் டைம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா தயிர் வந்து சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கப் வாங்கின. தயிரும் நல்லா கெட்டியாக சூப்பராக இருந்துச்சு. ஃபிஃப்டீன் ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு ஹூப்ளியில் வந்து பத்து நிமிஷம் நின்றுச்சு ட்ரெயின். கர்நாடகாவில் ஒரு பிளேஸு. அங்கே நின்னதும் சரி இங்கே கார்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு அதுதான் போய் வேக வேகமாக நாங்கள் இருந்த பிளாட்ஃபார்ம் சைடு இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு பிளாட்ஃபார்ம் சைடு போய் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வச்சு தான் எப்படியோ லா செகண்ட் டே ஃபுல்லாக ஓட்டிட்டோம். காசு வச்சு விளையாடுறது தான் வந்து கார்ட்ஸ் தப்பான விஷயம். ஆனால் சும்மா ஜாலிக்காக விளையாண்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அந்த பக்கம் எப்படி தாவி போனான்னு வீடியோ எடுத்துருக்கலாம்ல.
இன்னொரு தடவை தாவ சொன்னீங்கன்னா எடுத்துருவேன்.
மாப்பிள்ள ஒருக்கா தாவி காட்டுறியா? வா வா, அந்த பைப் வரைக்கும் போயிட்டு வாழ.
ஏ நீ வாட்டுக்கு விளையாடுதுன்னா கொஞ்சம்.
அந்த பைப்ல ஏறிட்டு இங்கிட்ட இறங்கு. நேரம் சரியில்லை எனக்கு.
நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, எங்கள் பிளாட்ஃபார்ம்லேருந்து அடுத்த பிளாட்ஃபார்முக்கு இந்த பைப் வழியாக தாண்டி அந்த ட்ரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போய் அடுத்த பிளாட்ஃபார்முக்கு போனாங்க. போய் எப்படியோ கார்ட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க கடைசியில். இங்கே கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு. அவங்க வந்து நைட்டுக்கு டின்னர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நைட் டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கியாச்சு. நீங்கள் வந்து இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மார்னிங் எயிட் ஓ கிளாக் போல் பூனே வரும். அப்போ நீங்கள் இட்லி வாங்கிக்கோங்க. இட்லியும் வடையும் ஆளுக்கு ஒன்று ஒன்று மூணு பேர் இருந்தோம்ல, ஸோ மூணு பிளேட் வாங்கினோம். நான் இந்த ட்ரெஸ்ஸுக்கு போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏண்டா
எந்த ட்ரெஸ்ஸுக்கு?
நான் ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் தைச்சேன்ல, லட்டு ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு போட்டிருந்தேன், அதுக்கு மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன் இது.
ஆ ம் ம் அதே மாதிரி ஒரு நாலஞ்சு தோடு இப்போ காமிச்சில, அது மாதிரி எடுத்து எடுத்து காட்டு. அப்படியே ஒரு டெரருக்குள்ளே காட்டு. நான் உனக்கு அந்த இடத்துல ஒரு டைலாக் வைக்கிறேன்.
நீ என்ன வைப்பேன்னு எனக்கு தெரியும். இந்த ரெட் எடுத்துக்கலாம், ப்ளூ நல்லா தான் இருக்குது, எது எல்லாமே நல்லா இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்குதுன்னா இந்த டப்பாவோட எவ்வளோன்னு கேளு. போஸ்ட் ஆஃபீஸில் வேறு காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். இல்லைன்னா மொத்தமாக காசு கொடுத்து இங்கே வாங்கி வந்துருக்கலாம்.
என்கிட்ட காசு இருக்குது, எங்கள் அம்மா எனக்கு கொடுத்துச்சு செலவுக்கு வச்சுக்க சொல்லி.
எவ்வளோ கொடுச்சு?
எவ்வளவோ கொடுத்துச்சு, கொடுக்கறதெல்லாம் புடிங்கிக்கோ.
கொடுக்குறத எங்கடி பிடுங்குறேன் நான்? நொச்சி தலை வாத்தியா?
இங்கே பாருங்க வித்தியாசமாக இருக்குது, வேணுமா? ஏன் இதெல்லாம் நம்ம ஊர்லேயே கிடைக்கும் இதெல்லாம். இது மாதிரி வித்தியாசமா
நம்ம ஊரில் நூறுரூவா அடியாது.
ஐயோ அடுத்த நெக்லஸ் வந்துருச்சு. இங்க ஒரு ஆப்பிள் தோடு.
அதுதான் காமிச்சேன்.
இது தோடு இவனுங்க.
ஏய், நமக்கு எவன் தோடு கொடுத்துட்டு போனானே தெரியல. आपने ही दिया ना? हाँ ठीक है।
இதுக்கு இந்த வந்து சூரியன் அவன் அவன் வேலையவே நீங்க நமக்கு எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். தேடு தேடுன்னு தேடு. பூச்சி இருக்குடா அதுல, பூ இல்லாம. இங்க பாரு,
சரி எடு, நல்லா தான் இருக்கு. அட எடுத்து வை, நல்லா தான் இருக்குது.
இது மாதிரிலாம் கிடைக்கவே மாட்டேங்குது கடையில கூட. எங்க பார்த்ததெல்லாம் இந்த பக்கம் எடுத்து வைங்க, அப்பதான் நம்ம பாக்குற வசதியா இருக்கும். நம்மளே ஒரு பெட்டியில
நீ வேற எதுவும் எடுத்து வச்சிருக்கியா?
இது என்ன அங்கிட்டு
இதான் நான்
நீ எத்தனை எடுத்திருக்க?
பாரு.
கையெடு. நான் மேக்ஸிமம் இதானே போடுவேன்.
நீ அந்த பிளாக் கலர்ல ஒன்று எடுத்தில்ல?
போதும்டா எனக்கு.
ஏண்டி அரை டப்பா அங்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு போதுமாம்மா? மாப்பிள்ள எத்தனை ஆச்சுன்னு பாருங்க மாப்பிள்ள. ஆ கிளியர் பண்ணி விடுவோம்.
மனசே வலிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி எடுத்து போட போட போ. ஏ மூடிடாத, அதை நம்ம எடுத்து வச்சிருக்கிறது. இந்த மாதிரி இதெல்லாம் நானே பண்ணி வச்சிருக்கிறேன் வீட்டில். இது மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க எப்படி பண்ணணும். ஓகே, நல்லா தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சால்ட் லேக்குன்னு சொன்னாங்க. நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா கடல்ல இருந்து உப்பு எடுப்பாங்கல்ல, அது மாதிரி இது வந்து இந்த லேக்ல இருந்து எடுப்பாங்களாமா. இது என்னன்றது சரியா தெரியல, அப்படிதான் சொன்னாங்கன்னா.
ஒரு டீக்காக ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியில போயிட்டியா அவன் வாங்குறதுக்கு. ஒண்ணு மட்டும் வாங்கிட்டு வந்துட போறேன். இங்க பாத்தீங்கன்னா இவன் ரெடியா நின்னுக்கவே கிளம்புச்சுன்னா ஏறிடுவான்னு ரயில் கம்பியை புடிச்சுக்கிட்டே நிக்கிறா. வாடா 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 என் சிங்கமே வாடா. மாப்பிள நம்மள மாதிரி டீக்கு நத்தினவங்க ஊருக்குள்ள எவனுமே இருக்க மாட்டாங்கடா. வாடா வாடா கீழே வைடா, டீ மேலே ஏறி தொலைஞ்சிடாத. இர்றா இர்றா அடடா, இந்த ஒரு பத்து ரூபா டீ குடிக்கிறதுக்கு எங்கடா காணாமல? டைம் இருக்குது வா. இது என்ன ஸ்டேஷனு? வசை ரோடா? சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் த்ரீ ஓ கிளாக் போல் சூரத் வந்துச்சு. நாங்கள் அங்கே தான் ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதாவது வெளியே ஐஆர்சிடிசி கேட்ரிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குல்ல, அதில் வந்து ஆர்டர் பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வந்துச்சு சாப்பாடு. கேஷ்யூ புலாவுன்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் ரெண்டு. அதுக்கப்புறமா பன்னீர் கிரேவி இருக்குல்ல, அது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிட்டோமா, அதனால எங்களுக்கு வந்து மதியம் அவ்வளோ பசிக்கலை. ஸோ லைட்டாக மட்டும் வாங்கிட்டோம், வேணா நைட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
போட்டிருக்காங்கடா.
முந்திரி இது ஆர்டர் ஆர்டர் பண்ணா முந்திரி வரும், பின்ன என்ன வரும்?
पाँच साल सौ रुपया तने पाछा दे दूँ और अपने होने हजार दे
அப்படியா முந்திரி சோறு ஆர்டர் பண்ணீங்க?
ஆ
ठीक।
ஆமா, கீழே சாஞ்சிரும் ஒழுங்கா இருக்காது.
वो बढ़िया लगे नहीं क्योंकि बने क्यों मौको को नहीं मिला बोलने का, नहीं तो कहीं बड़े बड़े कहीं चर्चा हुआ है
போதும் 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 போதும்.
ஏ சரியா போயிருந்தான் போல.
एक किस्म में चर्चा दिया।
இந்த ரெஸ்டாரண்ட் பேர் என்னன்னா ஜியாஃபெட் அப்படின்னு சொல்லி ஏதோ போட்டிருந்துச்சு. அது சரியா நான் ப்ரொனவுன்ஸ் பண்றேனான்னு தெரியல. ஃபுட்டு ஆனால் செமையா இருந்துச்சு. இந்த ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு வந்து சூரத்ல இருக்குது. நீட்டாக பேக்கிங்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா tissue papers, plate, spoon, mouth freshener இதெல்லாம் கூட எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க. குலோப் ஜாமுன் பார்த்தீங்கன்னா மூணு ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸ்வீட் ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் நைட்டு வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல அகமதாபாத் வரும். ஸோ அங்கே உங்களுக்கு நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், அதில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். டஸ்க் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அங்கே தான் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். ஃபர்ஸ்ட்டு ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம். ஆனால் அது வந்து ஆர்டர் அக்செப்ட் ஆச்சா இல்லைன்னு தெரிலன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெஸ்டாரண்ட் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டோம். அவங்க மெனு அனுப்பிச்சாங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் வாட்ஸ்அப்பில் என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ப ஃபோர் எயிட்டி செவன் ருபீஸ் தானே வந்திருக்குது. ஆனால் அந்த ஆப்பில் ஆர்டர் பண்ணும்போது இன்னும் நூறுரூபா நூற்றம்பது ரூபா பக்கம் எக்ஸ்ட்ரா தான் வந்து வந்துச்சு. ஸோ நீங்கள் அந்த ஆப்பில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கூட ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஐடியா தான், நாங்கள் இப்போ தான் கண்டுபிடிச்சோம், இனிமேல் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி முன்னாடியே நீங்கள் ஆர்டர் பண்ணிருங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அக்செப்ட் பண்ணாது ஒரு சில டைமு. அகமதாபாத் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செமையாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால நல்லா சில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. இப்போ அகமதாபாத் வந்தாச்சு. ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம்ல, அவங்க டெலிவரி பண்ணுறதுக்காக ஏற்கனவே வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா வந்துட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எப்பவுமே கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துக்கோங்க, அதுதான் கரெக்ட். ஏன்னா சப்போஸ் ட்ரெயின் எதுவும் கிளம்பிருச்சுன்னா நம்ம கேன்சல் பண்ணி விட்டுறலாம். இல்லைனா நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் ரீஃபண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அந்த பிரச்சனைலாம் இருக்குது. அதனால நைட்டு நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோம்னா சப்பாத்தி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் மிக்ஸ்டு வெஜ் ஆர்டர் பண்ணோம். மிக்ஸ் மிக்ஸ்டு வெஜ் பார்த்தீங்கன்னா கிரேவி மாதிரி வந்துருந்துச்சு. நாங்கள் ட்ரையாக வரும்னு நினச்சோம். அதுக்கப்புறமா சன்னா மசால் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். மத்தியானம் சாப்பிட்ட அந்த பன்னீர் கிரேவி வந்து கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ மறுபடியும் நைட்டுக்கும் பன்னீர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சன்னா கிரேவி ஆர்டர் பண்ணியிருந்தோம். மதியம் மிச்சமான பன்னீர் கிரேவி, அதுக்கப்புறமா சன்னா மசால், அப்புறம் மிக்ஸ்டு வெஜ், இது மூணு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். எனக்கு தயிர் இல்லாமல் சாப்பாடே இறங்காது. அதனால நைட்டும் பார்த்தீங்கன்னா தயிர் வாங்கி வச்சிருந்தேன். அப்புறம் ஒரு ஜீரா ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா நைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா உட்காந்து பேசிட்டு தான் இருந்தோம். அந்த தாத்தா வந்து ஏதோ யோகா மாதிரி ஏதோலாம் எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் நிறையா ஸ்டோரிலாம் ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு. எல்லாம் நல்லா பேசி சிரிச்சுட்டு இருந்தோம். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் புரிஞ்சுது, ரொம்பலாம் எனக்கு புரியலை. அதான் ஏதோ எக்ஸசைஸ் மாதிரி பண்ண சொல்லி சொல்லி தந்துட்டு இருந்தாரு. செகண்ட் டேவும் அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக முடிஞ்சிச்சு. இது பார்த்தீங்கன்னா தேர்ட் டே, அதாவது சண்டே மார்னிங்கு. சண்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஆல்மோஸ்ட் ரீச் ஆக போகிறோம். ஃபுல்லாக உங்களுக்கு செம்மையாக சோலார் பேனல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பில்டிங்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, டெசர்ட் ஏரியாவில். இந்த பாலம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஒரு தடவை இங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம்ல, அப்போ உங்களுக்கு இந்த பாலம் நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதை கிராஸ் பண்ணி தான் இப்போ நம்ம மேலே போயிட்டு இருக்கோம். அவ்வளோ ஸ்டாப் வந்து வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம்ல இருந்தனால ஈஸியாக போச்சு. இறங்கிட்டு டீயும் சமோசாவும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டோம். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.